உங்கள் பெயரின் முதலெழுத்தை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய பெயர் G என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் நீங்கள் புதுமை, தத்துவம் மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். மிகவும் துடிப்புடன் செயல்பட விரும்புவீர்கள். வரலாற்றை படிக்கவும் பயணம் செய்யவும் அதிகமாக விருப்பம் கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்கு மதத்தின் மீது அதிக ஈர்ப்புத்தன்மை இருக்கும். தொலைநோக்கு பார்வையுடன் நீங்கள் செயல்படுவதால் உங்களுக்கு ஏற்படும் பண சுமைகளை எளிமையாக உங்களால் சமாளிக்க இயலும். நினைத்த காரியத்தை உடனடியாக செயல்படுத்துவீர்கள். உங்கள் போக்கிலேயே நீங்கள் வாழ விரும்புவீர்கள். உங்களுடைய விஷயத்தில் அடுத்தவர்களின் அறிவுரை, தலையீட்டை நீங்கள் அறவே விரும்ப மாட்டீர்கள். சொந்த காலில் செயல்பட நினைக்கும் நீங்கள் உங்களுக்கென ஒரு பாதையை கொண்டு இருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.